இன்னைக்கு நாம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. ப்ராப்பர்ட்டி எங்க அமைஞ்சிருக்குன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போகும்போது உங்களுக்கு கோயில்பாளையம் லொகேஷன் இருக்குங்க. அந்த கோயில்பாளையம் லொகேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர், நேஷனல் ஹைவேல இருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாம். அதாவது உங்களுக்கு பொள்ளாச்சியில இருந்து பல்லடம் ஒரு ஹைவேஸ்க்கும் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற ஹைவேஸ்க்கும் மிடில் அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ள உங்களுக்கு கரெக்டா 100 நாட்டு தென்னை மரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர் இருக்கு, தனி இபி சர்வீஸுங்க, தனி கிணத்தோட அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு குட்டி வீட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டி இருக்க ஒரு அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஒட்டின மாதிரியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா லேக், அதாவது சின்னதா ஒரு லேக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனால உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்க ஏரியா இந்த ப்ராப்பர்ட்டி. கிளியர் டாக்குமெண்டேஷனுங்க, ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் 1 ஏக்கர் 65 சென்ட் இருக்குங்க. நம்ம 1 ஏக்கர் வேணாலும் நம்ம பிரிச்சு கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். லேண்ட் ஓனர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டி இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருப்பீங்க. இது ரொம்ப அருமையா இருக்கும். மெயின் என்னன்னா உங்களுக்கு ஹைவேஸ் ரொம்ப பக்கமா இருக்கு, நேஷனல் ஹைவேல இருந்து ரொம்ப பக்கமா இருக்கு உங்களுக்கு. அதுவும் இல்லாம உங்களுக்கு பஞ்சாயத்து ரோட்டு மேல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனி கிணறு, தனி சர்வீஸ், தனி போர் அமைஞ்சிருக்குங்க. வீடு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாமே இருக்கிற ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பா நம்ம கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபைனலா பிரைஸ் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. டோட்டலா உங்களுக்கு 1 ஏக்கரா 65 சென்ட் இருக்குங்க. சென்ட் உங்களுக்கு 1,15,000 ரூபாய் லேண்ட் ஓனர் கேட்கறாங்க. சென்ட் வந்து 1,15,000 ரூபாய் கேட்கறாரு. ஒரு ஏக்கர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1,05,00,000 ரூபாய் லேண்ட் ஓனர் கேட்கறாங்க. வீட்டோட சேர்த்து அந்த பிரைஸுங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சா இமீடியட்டா கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வேற ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னாலும் நம்ம சேனல் தாராளமாக கூப்பிட்டு கேளுங்க. நம்மளால முடிஞ்ச சர்வீஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.